வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. ஒவ்வொரு வருடமும் உள்ள திறனை மேலும் வலுப்படுத்தும் காலை உணவு திட்டத்தை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. பகவத் பகவத் மானை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்த ஆங்கில புத்தகத்தை வழங்கி வரவேற்ற போது எடுத்த படம். அடுத்தது பாருங்க, கும்மிடிப்பூண்டி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. நாலு மாணவிகள் மூச்சு திணறி வகுப்பறையில் மயங்கி விழுந்தனர். கும்மிடிப்பூண்டி அருகே பரபரப்பு. தொழிற்சாலையில் இருந்து நச்சுப்புகை வெளியேறியதா? கும்மிடிப்பூண்டி அருகே மூச்சு திணறி வகுப்பறையில் நான்கு மாணவிகள் மயங்கி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொழிற்சாலையிலிருந்து நச்சுப்புகை வெளியேற்றியதை என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சித்திரகாண்டிகை கிராமத்தில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் மொத்தம் நூற்றி அறுபத்தெட்டு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இதில் பத்தாம் வகுப்பில் மட்டும் பத்தொன்பது மாணவர்களும் பன்னெண்டாம் பன்னெண்டு மாணவிகளும் படித்து வருகின்றனர். பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கட்டடத்தில் மேல் தளத்தில் வகுப்பறை உள்ளது. நேற்று பிற்பகல் பத்தாம் வகுப்பு மாணவிகளான சித்ராஜ் கண்டிகையை சேர்ந்த காயத்ரி வயது பதினைந்து, பாப்பன் குப்பத்தை சேர்ந்த யுவஸ்ரீ பதினஞ்சு, ஸ்ருதி பதினைந்து வயசு பதினைந்து மற்றும் நாகராஜ் கண்டிகையை சேர்ந்த தரிகேஸ்வரி பதினைந்து என நாலு மாணவிகளுக்கு திடீரென மூச்சுத்திணறல் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் வகுப்பறையிலே அடுத்தடுத்து மயங்கி விழுந்தனர். தலை தகவல் அறிந்து அந்த பகுதியில் கள பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த கும்மிடிப்பூண்டி கிராம ஊராட்சி மக்களுக்கான வட்டார வளர்ச்சி அலுவலர் அமிர்தா மன்னன் மேற்கொண்ட அரசு பள்ளிக்கு விரைந்து சென்றார். பாதிக்கப்பட்ட மாணவிகள் ஆம்புலன்ஸ் மூலமாகவும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களின் ஜீப் மூலமாகவும் உடனடியாக கும்மிடிப்பூண்டி அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. தகவல் அறிந்து பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்களும் உறவினர்களும் கிராம மக்களும் கும்மிடிப்பூண்டி அரசு ஆஸ்பத்திரியில் திரண்டனர். இதில் காயத்ரி மற்றும் யுவஸ்ரீ ஆகியோர் மட்டும் மேல் சிகிச்சைக்காக சென்னை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மற்ற இரண்டு மாணவிகள் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினர். மேலும் மேற்கொண்ட நாலு மாணவிகளின் நா தாரிகேஸ்வரி தவிர மற்ற மூணு மாணவர்களுக்கு ஏற்கனவே மூச்சு திணறல் பிரச்சனை இருந்ததன் காரணமாக அவர்கள் கடந்த சில மாதங்களாக சென்னையில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சித்தராஜ் கண்டிகை ஊராட்சியில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளால் அந்த பகுதியில் நச்சுப்புகை வெளியேறி மாணவிகள் பாதிக்கப்பட்டனரே என்ற கோணத்திலும் விசாரணை நடந்து வருகிறது. சுவாச பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட மாணவிகள் நேற்று வகுப்பறையில் இருந்தபோது மேற்கண்ட தனியார் தொழிற்சாலைகளின் ரசாயன வாயு நெடியால் காற்றில் மிகவும் அதிகமாக திடீரென பரவியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து குறிப்பிட்ட மாணவிகள் பாதிக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. எனவே கும்மிடிப்பூண்டி சிப்காட் தொழிற்பேட்டை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மாசு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையும் எழுந்துள்ளது. அடுத்தது பாருங்க, இந்த பாருங்க, மும்பை ஆகஸ்ட் இருபத்தி ஏழுங்க. கை கால்களை கட்டி கள்ளக்காதல் ஜோடி கிணற்றில் தள்ளி கொலை, பெண்ணின் தந்தை உள்பட மூன்று பேரு வந்து வெறி செயல். கதல் கள்ளக்காதல் ஜோடியை அடித்து உதைத்து அவர்களின் கை கால்களை கட்டி கிணற்றில் தள்ளி கொன்ற பயங்கர சம்பவம் நடந்துள்ளது. இது தொடர்பாக பெண்ணின் தந்தை உள்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மராட்டிய மாநிலம் நாந்தெட் மாவட்டம் போர்ஜோனி கிராமத்தை சேர்ந்த சஞ்சீவானி சஞ்சுவானி இவருக்கு கடந்த ஆண்டு திருமணம் நடந்தது. அவர் கணவருடன் அருகே உள்ள கோலேகாவ் கிராமத்தில் வசித்து வந்தார். இந்த நிலையில் அவருக்கு லாகான் பாண்ட்ரே என்ற வாலிபருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டதாக தெரிகிறது. கள்ளக்காதலன் அந்த பெண்ணை அவரது வீடு தேடி சென்று சந்தித்து வந்துள்ளார். தேவையா இது உனக்கு? கல்யாணம் பண்ணிக்கின ஒழுங்கா கள்ள கணவரோட வாழணும்ல, இது என்ன இது? சி. வீடு தேடி சென்று சந்தித்து வந்துள்ளனர். இந்த பெண்ணின் மாமியாருக்கு தெரிய வரவே அவர் கண்கொத்தி பாம்பாக கண்காணிக்க தொடங்கினார். நேற்று முன்தினம் தனது மருமகளையும் அவரது கள்ளக்காதலையும் கையும் களவுமாக பிடித்து பெண்ணின் பெற்றோருக்கு தகவல் அளித்தார். நல்ல மாமியார் அப்படிதான் செய்வாங்க. அவங்க அம்மாவுக்கு சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெண்ணின் தந்தை, தாத்தா மற்றும் உறவினர் ஒருவர் அங்கு விரைந்து வந்தனர். அவர்கள் தங்களது குடும்ப பெண் கள்ளக்காதலன் சிக்கியதை கண்டு கொதித்து எழுந்தனர். கள்ளக்காதல் ஜோடியான சஞ்சீவானி லாகன் பாண்டா லாகன் பாண்டாரேயே அங்கிருந்து அழைத்து சென்றனர். போகும் வழியில் இருவரையும் சரமாரியாக அடித்து உதைத்தனர். பின்னர் சுக்ருலா பகுதியில் உள்ள ஒரு கிணற்றில் கள்ளக்காதல் ஜோடியின் கை கால்களை கட்டி அவர்களை ஈவு இரக்கமின்றி கிணற்றுக்குள் வீசி கொண்டனர். இதற்கிடையே நேற்று காலை அந்த கிணற்றில் ஒரு ஆண் மற்றும் பெண்ணின் பிணம் மிதப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். பின்னர் கிணற்றில் இருந்த சஞ்சீவானி லாகன் பாண்டேயின் உடல்களை மீட்டனர். இதற்கு மத்தியில் பிணமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தந்தை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து அவர் உள்ப உட்பட குற்றத்தில் ஈடுபட்ட மூன்று பேரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் மராட்டியத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. எது அவங்களுக்கு ரொம்ப அசிங்கம் இல்லையா? பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எவ்வளோ அசிங்கமாக பேசியிருப்பாங்க, திட்டியிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க மன உளைச்சலை இது பண்ணி கை கால்லாம் கட்டி அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. தள்ளி கொலை, அவங்க ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. யார்? கொலையான சஞ்சீவானியும் லாகான் பாண்ட்ரி, அவங்க ரெண்டு பேருமே கள்ளக்காதலும் அந்த பொண்ணும் செத்து போயிட்டாங்க. தந்தை பாவம், தந்தை வந்து மூணு பேரும் வெறி செயல் இது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்களாம். அது பாவம். சரி, என்ன ஆகுதுன்னு தெரியலங்க. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.